இல்லை. சரி, சுதந்திரம் சுதந்திரம்னு சொல்றாரே, அது என்ன அப்படின்னு நீங்க உள்ள போனீங்கன்னா எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் அதனுடைய 36வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்துக்குள்ளால வாங்க.
சுதந்திரமானது ஒரு கோத்திரத்தை விட்டு வேறொரு கோத்திரத்தை சேரக்கூடாது.
ஆமென். ஆமென்.
இஸ்ரவேல் புத்திரருடைய ஒவ்வொரு கோத்திரமும் தன் தன் சுதந்திரத்திலே நிலை கொண்டிருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார் என்றார்.
ஆமென். நல்லா புரிஞ்சுடுங்க. சுதந்திர பாகம்னா என்ன அப்படின்னு தெரியணும்னா வேதம் உங்களுக்கு சொல்லுது, இஸ்ரவேலருக்கு கோத்திரங்கள் கொடுக்கப்பட்டது. நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, இப்ப எத்தனை கோத்திரம்னு கேட்டா 12 கோத்திரம்னு. ஆனா உண்மை இல்லை. எனக்கு தெரிஞ்சு 13 இல்லது 14 கோத்திரம். ஐயோ, இந்த பாஸ்டர் போய் சொல்றாரு அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா யோசேப்பு என்கின்ற கோத்திரத்தை ரெண்டாக பிரிக்கிறது. எப்படி? மனோசை கோத்திரம், அப்புறம் எப்ராயிம் கோத்திரம், ரெண்டா பிரியும். அப்ப எத்தனை கோத்திரம்? நான் பிரிச்சதோ நீங்க பிரிச்சதோ இல்ல, எம்பெருமான் பிரிச்சது. யோசேப்பின் மூலமாக ரெண்டு கோத்திரத்தை பிரிக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க 12 கோத்திரம்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. உள்ள போய் நுழைஞ்சு பார்க்கணும். சரி, இந்த அத்தனை கோத்திரத்திலையும் ஒரு வித்தியாசமான ஒரு கோத்திரம் இருக்குது. என்ன அப்படின்னா அது லேவி கோத்திரம். இந்த லேவி கோத்திரத்தான் யார்? இவனுடைய வேலை என்ன? இவன் மட்டும்தான் இருக்கிற கோத்திரங்களிலே தலை சிறந்தவன். இவனுக்கு மட்டும் அதிகாரம் வேற. இவன் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆசாரிய ஊழியத்துல கை வைக்கலாம். இவன் ஊழியக்காரனா இருக்கலாம். இவன் காணிக்க வாங்கலாம், தசம பாகம் வாங்கலாம். ஆனா மீதி உள்ள அத்தனை கோத்திரமும் கொடுக்கணும். இவன் சொல்றதை கேட்கணும். கோத்திரத்தை பற்றி நமக்கு தெரியல இல்ல? 12 கோத்திரம் 12 கோத்திரம்னு சொல்லிட்டு இருப்போம். யாக்கோபுக்கு எத்தனை பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி போய் அவனுடைய சந்ததியில் இருக்கிற கோத்திரத்தை எல்லாம் எண்ணிட்டு போவோம். ஆனா கோத்திரத்தினுடைய வித்தியாசம் தெரியாது.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சர்வ வல்லமையுள்ள தேவன் லேவி கோத்திரத்தை வித்தியாசமான முறையில் உருவாக்குகிறார். அந்த லேவி கோத்திரத்தில் தான் ஆசாரியத்துவத்தையும் ஊழியத்தையும் கொடுக்கிறார். இவன் மட்டும்தான் வாங்கும் தன்மை உள்ளவன். மீதி உள்ள அத்தனை கோத்திரத்தாரும் கொடுக்கும் தன்மை உள்ளவன். இவன் வாங்கினால் கொடுத்தவனை ஆசீர்வதிப்பான். அந்த ஆசீர்வாதம் யாவுடைய ஆசீர்வாதமாக மாறும். இதுதான் வேதம். இப்போ இந்த வேத புஸ்தகத்தின்படி இந்த கோத்திர வழி வந்தவர்கள் தான் இஸ்ரவேலர். இந்த இஸ்ரவேலருக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? சகரியாவுடைய புஸ்தகம் 12வது அதிகாரம் 6வது வசனம்.
அந்நாளிலே யூதாவின் தலைவரை விறகுகளுக்குள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும்
அக்கினிக்கும்
வைக்கோல் கட்டுகளுக்குள்ளே எரிகிற தீவட்டிக்கும் ஒப்பாக்குவேன்.
தீவட்டிக்கும் ஒப்பாக்குவேன்.
அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமுமாக புறப்பட்டு
அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமாகவும் புறப்பட்டு.
சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள்.
நல்லா கேளுங்க, இந்த இஸ்ரவேலன் யாவுடைய யாவாகிய யாஷுவா மேசியாவுடைய வழி வந்த கோத்திரமாக இருக்கிறபடியினால் இவனை சுற்றி இருக்கிற அத்தனை பேரையும் இவன் பட்சிப்பான். அவர்களுக்கு நிம்மதி இருக்காது. ஆனா இவனுக்கோ இவன் எல்லையை பெருக்குவதற்காக யாவாகிய தேவன் இவனோடு கூட இருப்பார். Praise Yahshua. இப்போ ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 47:11 வாசிங்க. எகிப்து தேசத்திலே நல்ல நாடாகிய, நல்ல கேளுங்க, தாய் தகப்பனுக்கு ஒரு நாட்டில் கொண்டு போய் அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்து அவர்களை குடியேற்றினார். அப்ப சுதந்திரம் என்றால் என்ன? தடை இல்லாத, போராட்டம் இல்லாத விடுதலையான ஒரு வாழ்வு. அல்லேலூயா. இதை யோசேப்பு தன்னுடைய தாய் தகப்பனுக்கு கொடுத்து குடியமர்த்துகிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த சுதந்திரம் இருக்கிறதா? இதான் என்னுடைய கேள்வி. நாம இத்தனை வருஷம் பைபிளை தூக்குறேன், நான் இஸ்லாம் மதத்திலிருந்து வந்தேன், நான் ஹிந்து மதத்திலிருந்து வந்தேன், நான் ஆர்சியிலிருந்து வந்தேன், நான் சிஎஸ்ஐல வந்தேன், எங்க அம்மா அப்பா என் தாத்தா பாட்டி பூர்வத்திலேயே வேதத்தை எடுத்து வச்சிட்டு இருந்தவங்க, நான் அந்த வழியில வந்திருக்கிறேன் சொல்றேன்ல, சொல்லு, எதுக்கு வந்த?
கேள்வி என்ன தெரியுமா? நீ வந்ததே வேஸ்ட். ஏன்? சுதந்திரம் இல்லை, விடுதலை இல்லை, ரட்சிப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, வழி நடத்துதல் இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. ஆனா ஒரு பைபிள் இருக்குது, பைபிள்ல ஒரு கடவுள் இருக்கிறான்னு சொல்லிட்டு அதை நம்புற, என்ன பலன்? ஆமென். அப்ப தேவன் உன்னை அழைச்சிருக்கிறாரா? அழைத்தால் ஏன் உனக்கு அவர் கொடுக்கிற சுதந்திர பாகத்தை, அந்த சுதந்திரத்தை உனக்கு கிடைக்கல? ஏங்க, யோசேப்பு தன்னிடத்தில் வந்தவர்கள் பஞ்சத்து நிமித்தமாக தன்னிடத்தில் உதவி கேட்டு வந்தவர்கள் தன் சகோதரர்கள் என்று அறிந்த உடனேயே தன் தாய் தகப்பனை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டார். தன் தாய் தகப்பன் வந்த உடனேயே விடுதலையான ஒரு தேசத்தில், விடுதலையான ஒரு இடத்துல சுதந்திரமாக அவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு நாட்டில் கொண்டு போய் வைக்கிறான். ஒன்று தெரியுமா உங்களுக்கு? என்னதான் அவங்களுக்கு சுதந்திர பாகம் கிடைச்சாலும் அவங்க மணவாட்டி இல்லை. ஆனா இன்றைக்கு இருக்கிற நீங்க தான் மணவாட்டி. உங்களுக்காகத்தான் இதுக்கு முன்னாடி மரித்தவர்கள் அத்தனை பேரு காத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா உனக்கே அது இல்லையே. எது? வாசிங்க எபிரேயருடைய புஸ்தகம் 11வது அதிகாரம் அந்த கடைசி 2 வசனத்தையும்.
இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார்.
அப்ப நன்மையானது ஒன்று, என்னதான் விசுவாசித்திருந்தாலும், என்னதான் அவரை கண்டாலும், என்னதான் அவரோடு கூட இருந்தாலும் அவர்களுக்கு இல்லை. ஆனா உனக்கு அந்த நல்ல பங்கை வச்சிருக்கிறார். ஆனா நீ சுதந்திரித்துக் கொள்வியா? ஒருவேளை நீயும் மரித்தால் அவர்களோடு கூட நீயும் கடந்து போவாய். <laughs> இந்த அறிவு நமக்கு வேணும். இந்த வசனத்தை கையில பிடிச்சிருக்கிற நமக்கு மரணம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு மணவாட்டி ஸ்தானத்தை நம்மவும் இழந்துட்டோம். நாம் மணவாட்டி ஸ்தானத்தை இழந்து விட்டால் பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்கள் அல்லது புதிய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்கள் காத்திருக்கிறது போல நீயும் நானும் போய் காத்து தான் இருக்கணும். மணவாட்டி ஸ்தானம் கிடைக்காது. யாருக்கு காத்திருக்கணும்? தேவனுக்கா? இல்ல, இந்த பூமியில வாழ்கிற யாவாகிய யாஷுவா மேசியாவுடைய ஜனம் எடுத்துக்கொள்ளப்படும் வரைக்கும், எடுத்துக்கொள்ளப்பட்டு மத்திய ஆகாயத்தில் கடந்து போய் அவருடைய மணவாட்டி என்கின்ற ஸ்தானத்தை அடைகிற வரைக்கும் நீயும் நானும் காத்திருக்கணும். ஆனா காத்திருந்தா அந்த மணவாட்டி ஸ்தானத்தை காத்திருந்தவர்களுக்கு முதல்ல கொடுக்க மாட்டார். நமக்கு இது புரியல, உண்மை. அது ஒரு பெரிய சிக்கலை கொண்டு வச்சிருக்கிறார். ஒன்னுமித்தமாதான் மணவாட்டி ஸ்தானம், ஆனா முதல் தகுதி நீ அல்ல. ஒன்னிமித்தம் மரித்து போன பரிசுத்தவான்களுக்கு முதல் தகுதி. அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்புதான் இந்த பூமியில் இருக்கிற நீயும் நானும் மணவாட்டின்னா போக முடியும். என் தேவனுடைய அந்த ஞானத்துக்குள்ள நான் கொஞ்சம் யோசித்து பார்த்தா வித்தியாசமா இருக்குது. ஏன்னா பல வருஷங்களாக காத்திருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஆனா யாரால? ஒன்னால. ஆனா உனக்கும் அது புரியல. நான் எனக்கு முன் கடந்து போன பரிசுத்தவான்களை நான் தான் மணவாட்டி ஸ்தானத்திற்குள் ஏற்படுத்த நான் தான் ஓட வேண்டும். நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். ஓட்டத்தை நல்ல முறையில் முடித்தேன். ஆனால் மணவாட்டி ஸ்தானத்தை என்னால் வாங்கி கொண்டு எனக்கும் என்னை சார்ந்த பரிசுத்தவான்களுக்கும் கொடுக்க முடியும் என்கின்ற எண்ணம் நமக்கு இன்னும் வரவில்லை. அதனாலதான் எது எதுக்கோ ஓடிட்டு இருக்கிறோம். எப்படி ஓடுறோம் தெரியுமா? நாளை தினத்துக்கு என்ன பண்ணணும்? <laughs> இது ஒரு பெரிய சிக்கல். நாளைய தினம் எனக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும், என் வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், என் சந்ததி எப்படிப்பட்டதாக இருக்கும், இதையெல்லாம் யோசிச்சு விசுவாசத்தை விட்டு வழி விலகி போய்கிட்டு இருக்கும். அல்லேலூயா. அப்ப முதல்ல யோசேப்புடைய தகப்பனுக்கு யோசேப்பு கொடுத்த அந்த அனந்த பாக்கியம், அந்த சுதந்திர பாகம் யோசேப்புடைய தகப்பனுக்கு யோசேப்பு கொடுத்தது போல நீயும் நானும் பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு ஏது இருக்கிறதா? சுதந்திர பாகம். தேவனால் ஒரு விடுதலை பெற்ற தேசம். என் வீட்டுக்குள்ளால சுதந்திர பாகம் இருக்கணும். என் வீட்டுக்குள்ளால நாங்கள் 2 பேர் இருந்தாலும் 4 பேர் இருந்தாலும் சரி, 10 பேர் இருந்தாலும் சரி, எங்களுக்குள்ளால ஒரு ஐக்கியம், ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம் இருக்கணும். நான் தனியா இருந்தா என் இருதயத்துல சமாதானம் சந்தோஷம் இருக்கணும். இருக்கா? இருந்து பாரு, அப்பதானே தெரியும். தனியா இருந்து பாரு, பேசுறதுக்கு ஆள் இல்ல, குழம்பி செத்துருவான். என்னெல்லாமோ இருதயத்துக்குள்ள வந்துடும். இவன் எங்கெல்லாமோ போயிருவான். ஆனா இருந்த இடத்துல தான் இருப்பான். இருந்துகிட்டே நாடு சுத்துவான் தெரியுமா? இருந்துகிட்டே வீடு சுத்துவான் தெரியுமா? வீடு இல்லை வீடு. நீங்க உடனே நினைச்சீங்க, ஓ பாஸ்டர் வீடி தான் சொல்றாரோ. வீடு இல்லை, இது வீடு. வீடு நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இருந்துகிட்டே சுத்துறது நம்ம வேலை. தயவு செய்து சொல்றேன், நீங்க யாவாகிய யாஷுவா மேசியாவுக்குள் எந்த அளவு அவருக்குள் ஐக்கியமா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவர் உங்களோடு கூட இருந்து காரிய சித்தியை உண்டு பண்ணுவார். அல்லேலூயா.